குடும்பத்துல ஒரு அநீதி நடக்குது அப்படிங்கிறத அந்த பையன் வெளிப்படுத்தினான் இந்த கார்டு மூலியமா. நான் இந்த கார்டை எடுத்த உடனே இந்த பலன் சொன்னதுக்கு அப்புறம் நேரடியா அவங்க அம்மாவோட கண்ணிலையும் பக்கத்துல வந்து அவங்க சித்தியோட கண்ணில தான் பார்த்தா ரெண்டு பேருமே அழுதாங்க. அந்த இதயத்துல 3 கத்திகள் குத்தப்பட்டது. அது எதை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தீர்வு ஆராய்ஞ்சு இதுல பார்க்க முடியும். அதாவது உங்களோட கேள்விக்கான விடைகள் இங்க இருக்கு. நீங்க யாராவது இங்க ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா please give it a try, you will be able to find a real core answer. வணக்கம், ஆலயம் செல்வி நேயர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். என் பெயர் ரவிச்சந்திரன் ஃப்ரம் ரவி ஆஸ்ட்ரோ. நான் ஒரு பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர். அது மட்டும் இல்லாமல் I'm also a tarot card reader. So இந்த பகுதியில் நம்ம டேரட் கார்டு ரீடிங்னா என்ன, அதை பற்றி ஒரு விரிவான விளக்கத்தை பார்ப்போம். முதல் டேரட் கார்டு ரீடிங் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pamela Colman Smith, இந்த போட்டோவை இங்கே பார்க்குறவங்க, இவங்க வந்து பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா மிடில் செக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஊர், அதாவது ஒரு கிராமம், அது வந்து இங்கிலாந்துல இருக்கு. இவங்க வந்து பாரம்பரியம் பத்தி பார்த்தீங்கன்னா அமெரிக்க பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள். பட் இவங்க செட்டில் ஆனது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. இவங்க வந்து ஒரு யூனிக்கான ஸ்கில் செட் கூட கொண்டவர்களா இருந்தாங்க. அதாவது 1909ஆம் ஆண்டு இவங்க வந்து மியூசிக்கை கேட்கும் போது சில அது உண்டான ஒரு ஓவியத்தை அந்த மியூசிக்கை கேட்கும் போது வரக்கூடிய பிக்சர் விஷன்ஸ் அவங்க வரைய ஆரம்பிச்சாங்க. அவங்க வரைஞ்சது டோட்டலா பார்த்தீங்கன்னா 78 பிக்சர்ஸ், 78 வகையான பிக்சர் அவங்க வரைஞ்சாங்க. அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு டேரட் கார்டு ரீடிங் அப்படின்னு சொல்றோம். இந்த 78 வகையான பிக்சர்ஸ் எப்படிப்பட்ட இமேஜஸ் கொண்டதுன்னா பல வடிவங்கள், பல வண்ணங்கள் கொண்டது. ஒவ்வொரு இமேஜும் ஒவ்வொரு விதமான எமோஷன்ஸை வெளிப்படுத்தக்கூடிய இமேஜஸா அது இருந்தது. அந்த பேக்கை தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து Rider–Waite Tarot back அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். டேரட் கார்டு எத்தனை வகைப்படும், அதில் எத்தனை விதமான கார்ட்ஸ்கள் இருக்குங்கிறத ஒரு முன்னோட்டமா நம்ம இப்ப பார்க்கலாம். டேரட் கார்ட்ஸ் மொத்தம் பார்த்தீங்கன்னா 78 கார்டுகள். அந்த கார்டை ரெண்டு வகையா நம்ம பிரிக்கும். முதல் கார்டு பார்த்தீங்கன்னா மேஜர் ஆர்கானா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து ஒரு 22 வகையான கார்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற 56 வகையான கார்ட்ஸ், அது வந்து மைனர் ஆர்கானாஸ் அப்படிங்கறத நம்ம சொல்லுவோம். இந்த மைனர் ஆர்கானாஸை திருப்பியும் வந்து ஒரு 4 வகையா நம்ம பிரிக்கும். இப்போ இந்த 4 வகையான கார்டு வந்து இப்போ நம்ம வந்து வேன்ஸ் அப்படிங்கிறது எதை குறிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட டிராவலிங் பத்தியும் ஒருத்தரோட கடின உழைப்பு பத்தியும் பேசுறது இந்த வகையான கார்ட்ஸ். ஸ்வாட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்டெலெக்சுவல் திங்கிங், இதை பத்தி பேசுறது, விரிவா பேசுறது இந்த ஸ்வாட்ஸ் வகையான கார்டுகள். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கப்ஸ் கார்டு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எமோஷன்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ஸ் விரிவா பாக்குறதுக்கு இது வகையான கார்ட்ஸ் நம்ம பயன்படுத்துவோம். பென்டக்கல்ஸ் அப்படிங்கிற கார்டை நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இது வகையான கார்ட்ஸ் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு கார்டோட உட்பிரிவுகள் அப்படின்னு சொல்லும் போது 4 வகையான கார்ட்ஸை கோட் கார்ட்ஸ் சொல்லுவோம். இது எதை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் வகையான கார்ட்ஸ் பேஜ் கார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நைட் கார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குயின் கார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்து வந்து கிங் கார்ட்ஸ். இப்போ இந்த டேரட் கார்டு ரீடிங்கை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு வாழ்க்கையில ஒரு முக்கியமான டிசிஷன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கு. சில விஷயங்களுக்கு நம்ம வந்து ஒரு தடுமாற்றம் இருக்கு. இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இது சரி வருமா சரி வராதா, அது மாதிரியான விஷயங்களுக்கு இந்த நம்ம வந்து டேரட் கார்டு ரீடிங் அப்ரோச் பண்ணலாம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஜாதகம்ங்கிறதே இல்லாம இருக்கும். பிறந்த நேரம், தேதி, ஊர் எதுவுமே இல்லாம இருக்கும். ஸோ அது மாதிரி ஆட்களுக்கு நம்ம பாரம்பரிய jodhidam முறையை பயன்படுத்த முடியாது. ஸோ ஆப்வியஸ்லி நம்ம போக வேண்டிய இடம் டேரட் கார்டு ரீடிங் தான். அடுத்த வகையான விஷயங்கள் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, ஒருத்தரோட வாழ்க்கை முறை அடிப்படையா என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியல சார், நான் எப்படி இருப்பேன் ஓவராலா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பார்க்கலாம். ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தீர்வு ஆராய்ஞ்சு இதுல பார்க்க முடியும். அதாவது எனக்கும் என் மனைவிக்குமான உறவு எப்படி இருக்கு, இல்ல எனக்கும் என்னோட லவ்வருக்குமான உறவு எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை தீவிரமா இந்த கார்டில் நம்ம பார்க்க முடியும். சில யூனிக்கான விஷயங்களும் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸஸும் இந்த டேரட் கார்டு ரீடிங் நிறைய பேர் கிடைச்சிருக்கு. ஒரு அம்மா ரெண்டு பசங்களை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு 10th 12th படிக்கிற அந்த வயசுக்குரிய ஒரு பசங்க. அவங்களுக்கான அந்த பையனுக்கான கார்டு எடுக்கணும்னு அவங்க பிரியப்பட்டாங்க. இன்ஃபேக்ட் அந்த பையனுக்கு jodhidam உம் நம்ம பார்த்தோம், பாரம்பரிய jodhidam உம் பார்த்தோம். பட் டேரட் கார்டு ரீடிங்ல தனக்கு ஏதோ ஒரு அநீதி இழைக்கப்படுகின்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்டு வந்தது. இதை வந்து நம்ம ஜஸ்டிஸ் கார்டுன்னு சொல்லுவோம். இதை எது குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனக்கு ஏதோ ஒரு வகையில குடும்பத்துல ஒரு அநீதி நடக்குது அப்படிங்கிறத அந்த பையன் வெளிப்படுத்தலாம் இந்த கார்டு மூலியமா. நான் இந்த கார்டை எடுத்த உடனே இந்த பலனை சொன்னதுக்கு அப்புறம் நேரடியா அவங்க அம்மாவோட கண்ணிலையும் பக்கத்துல வந்து அவங்க சித்தியோட கண்ணில தான் பார்த்தா ரெண்டு பேருமே அழுதாங்க. அதுக்கு காரணம் அவங்க வெளிப்படையா சொன்னது, ஆமா எங்களுக்கே தெரியுது சார், நான் வந்து என்னோட சின்ன பையன் கிட்ட செலுத்துற பாசத்தையும் அன்பையும் என்னோட பெரிய பையன் மேல செலுத்துறது இல்ல, அது குடும்பத்துல சின்ன பிரச்சனைகளை உருவாகுது அப்படின்ற ஒரு வெளிப்படையான விஷயங்களை சொன்னாங்க. ஸோ இது இந்த அளவுக்கு அக்யூரேட்டான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேரட் கார்டு ரீடிங்ல எடுத்துட்டு போக முடியும். இன்னொரு ஒரு யூனிக்கான விஷயம் என்ன, எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இந்த டேரட் கார்டு ரீடிங்மா ஒரு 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 ஒருத்தங்களுக்கு கிடைச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வாழ்க்கையில ஒரு பெரிய விரக்தி அடைஞ்சிருந்தாங்க. அதாவது அவங்க ரிலேஷன்ஷிப் வித் ஹஸ்பண்ட் நீடிக்குமா நீடிக்காதா அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் இருந்தது. அவங்களுக்கு கரெக்டா டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு அறிகுறியை தான் காட்டுச்சு. அதே மாதிரி அவங்க மேல்முறையீடு செய்யலாமா அப்படின்ற ஒரு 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 கேள்வியும் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஆன்சரும் நோன்னு தெளிவா வந்தது. இது எதை குறி, இது எந்த கார்டை காமிச்சதுன்னு உங்களுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு பேர் வந்து நம்ம ஜட்ஜ்மெண்ட் கார்டுன்னு சொல்லுவோம். இந்த கார்டுல பாத்தீங்கன்னா மேல ஒரு ஏஞ்சல் இருக்கும். 3 பேர் வந்து சவப்பெட்டியிலிருந்து கை தூக்கி வேண்டுதல் வைக்கிற மாதிரி இருக்கும். இது எதுன்னா, ஒரு தீர்ப்பு வந்துருச்சு, அந்த தீர்ப்புக்கு மேல்முறையீடு போகலாமா அப்படிங்கிற ஒரு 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 கேள்வி. அதுக்கான விடையும் நோ அப்படிங்கிறது தான். இவங்க மேல்முறையீடு போனாலும் இவங்களுக்கு ஒரு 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 சாதகமான ஒரு ஒரு சூழ்நிலை நிலவாது அப்படிங்கிறது. அதுவும் வெளிப்படையா அவங்களும் வந்து மேல்முறையீடு போற மாதிரி நாங்க இல்லை, மேல்முறை போனாலும் எங்களுக்கு சாதகமா வராதுன்ற ஃபீலிங் தான் எங்களுக்கும் இருக்குங்கிற மாதிரி ஒரு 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 யூனிக்கான பதிலை சொன்னாங்க. உங்களோட கேள்விக்கான விடைகள் இங்க இருக்கு. நீங்க யாராவது இங்க ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா please give it try, you will be able to find a real core answer.
சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
Would you like to give it a try? நீங்க ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? இந்த tarotcards உங்களுக்கு எப்படி வரும்?
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நீங்க தான் சொன்னீங்களே ட்ரை பண்ண சொல்லி, கண்டிப்பா பண்ணிடுவோம்.
சரி, என்ன பார்க்கலாம்? உங்களுக்கு எது சார்ந்த கேள்விகள் இருக்கு?
எனக்கு ஜென்ரலாகவே போயிடுவோம் சார்.
ஜென்ரிக் ப்ரொடிக்ஷன் பார்க்கட்டும்.
ஜென்ரலாகவே.
சரிங்க சார். ஓகே ஓகே.
ஓகே,
ஸோ முதல் வந்து இப்போ ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம வந்து இந்த கார்டை வந்து ஷஃபிள் பண்ணுறதுங்கிறது ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம். நாங்கள் டேரட் கார்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? நீங்கள் உங்களோட கனெக்டுக்காக உங்களோட இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வேண்டிக்கிங்க. நம்ம இப்போ கார்டு எடுக்கலாம். சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி சரி. இப்போ நம்ம வந்து இருக்கிற எல்லா கார்டையும் இங்கே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சாச்சு.
ஓகே
நீங்கள் இங்கேருந்து ஒரு 10 கார்டு எடுத்து
okay, I am starting from
எந்த நீங்கள் ரேண்டமாக எந்த இந்த ஆர்டர்ல போகணும் அப்படின்னு எந்த வரைமுறையும் கிடையாது. நீங்க ஒரு 10 கார்டு எடுங்க, அதை பார்க்காம என்கிட்ட.
okay 1 2 3 4 5 7 8 9.
சரி, சரிங்க சார். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா சார், இப்போ நம்ம நீங்க வந்து உங்களுக்கு பலன் சொல்ல போற அந்த 10 கார்டை நீங்க எடுத்துட்டீங்க. சரிங்களா? ஸோ இதை நம்ம மேற்கொண்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்டுங்களை நம்ம ஓரமாக அடுக்கி வச்சிருவோம்.
கண்டிப்பா.
இப்போ நம்ம வந்து இந்த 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 10 கார்டுகளை இப்போ உங்க பக்கத்துலேயே உங்க நெருக்கத்துக்கு கொண்டு வந்துடுறோம். ஸோ that நீங்க அதை ஈஸியாக பார்த்து ரிலேட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்கு. சரி, ஃபர்ஸ்ட் கார்டு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சார், நீங்க தற்சமயம் எப்படி இருக்கீங்க, பிரசன்டா நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கார்டை நம்ம முதல்ல எடுக்க போறோம். நீங்க முதல்ல எடுத்த கார்டை நான் எடுக்கிறேன். சரி, இங்க பாருங்க, இந்த கார்டு எதை குறிக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்துருங்க. இந்த கார்டு எதை குறிக்குதுன்னா, இங்க பாருங்க, ஒரு 4 அன்பர்கள், 4 அன்பர்கள் கப்ஸை நல்லா சந்தோஷமா ஒரு ஒரு இது வந்து செலிப்ரேஷன் கார்டை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். சந்தோஷமா இருக்கீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஒரு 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 நல்ல ஒரு மனநிலையில ஒரு செலிப்ரேஷன் மோட்ல இருக்கக்கூடிய ஒரு கார்டு, இந்த தற்சமயம் இருக்கக்கூடிய விஷயம். சரிங்களா? இது வந்து ஒரு நல்ல அறிகுறியை குறிக்கக்கூடிய ஒரு கார்டு தான் இது.
ஓகே,
சரிங்களா? சரி சரி, இப்போ நம்ம இதை பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில எது வந்து தடையா இருக்கு, தற்சமயம் உங்களுக்கு தடையா இருக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம வந்து பொதுவா இப்ப இருக்கிற தடைகளை பற்றி நம்ம பார்க்கிறோம்.
மனதளவுல உங்களுக்கு வந்து இப்போ இந்த கார்டை பார்த்துருவோம். இந்த கார்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 ஆஃப் ஸ்வார்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இங்க பார்த்தீங்கன்னா ஒரு இதயம் இருக்கு. அந்த இதயத்துல 3 கத்திகள் குத்தப்பட்டிருக்கு. அது எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதளவுல நீங்க வந்து ஏதோ ஒரு பயத்துல இருக்கீங்க. ஒரு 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 உணர்வு சார்ந்த தடை, அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் சார்ந்த ஒரு தடையா கூட அது இருக்கலாம். ஏதோ ஒரு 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 எமோஷனலா உங்களுக்கு ஒரு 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 பிளாக்கேஜ் இருக்கு. அடுத்தது பார்க்குறோம் அப்படின்னா, உங்க ஆழ் மனது எதை குறிக்குது, எதை நோக்கி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இது வந்து 3வது கார்டு. இங்க நீங்க பாத்தீங்கன்னா சார், 2 ஃபேமிலி, மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு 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 பூச்செண்டு, ஒரு வீடு, 2 பேர் சந்தோஷமா இருக்காங்க. இது எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலிப்ரேஷன்ஸை குறிக்கக்கூடிய கார்டு. அதாவது 4 ஆஃப் வேன்ஸ் நாங்கள் சொல்லுவோம். சரிங்களா? 4 குச்சிகள் பார்க்க முடியுது இல்லைங்களா? இங்கே 4 ஆஃப் வேன்ஸ். இது எதை குறிக்கும்னா, செலிப்ரேஷன் மோட்ல நீங்க அந்த அந்த சந்தோஷமான ஆழ் மனசுல ஒரு ஒரு பெரிய சந்தோஷத்தை எதிர்நோக்கி இருக்கீங்க, காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத இது தெளிவா குறிக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல நிச்சயத்தையோ ஒரு அது மாதிரி விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு நோக்கு உங்க மனசுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத இது குறிக்கும். இது 3. நம்ம இப்போ கடந்த காலத்துல நீங்க எதை எதை சந்திச்சிருக்கீங்க, எது மாதிரியான விஷயங்களை சந்திச்சிருக்கீங்க அப்படிங்கறத நம்ம இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? கடந்த காலத்துல நீங்க இதை பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம வந்து 9 ஆஃப் பென்டக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பென்டக்கல்ஸ் அப்படிங்கிறதே பணத்தை காட்டக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பாஸ்ட்ல இங்க நீங்க பாருங்க, ஒரு லேடி இருக்காங்க. அந்த லேடிக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அவங்க கையில வந்து ஒரு பேரட் இருக்கு. சந்தோஷமான ஒரு கார்டன்ல இருக்காங்க. அவங்கள சுத்தி இந்த 9 ஆஃப் பென்டக்கல்ஸ் எதை குறிக்கணும், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நிறையவே புழங்கி இருக்கு பாஸ்ட்ல அப்படிங்கிறதையும் தெளிவா காட்டுது. உங்களுக்கு பின்னாடி ஒரு பெண் உங்களுக்கு உறுதுணையா இருந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பெண் அப்படிங்கிறது தாயா இருக்கலாம், வீட்டுல ரொம்ப பெரியவங்க வேற யாராவது இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், நண்பியா இருக்கலாம். அது மாதிரி ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ஃபீமேல் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல தூண்டுதலா உங்க வாழ்க்கையில இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் இது குறிக்காட்டு. இப்ப நம்ம அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய அப்கமிங் 3 months எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பேஜ் ஆஃப் பென்டக்கல்ஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? பேஜ் ஆஃப் பென்டக்கல்ஸ் அப்படிங்கிறது எதை நோக்கி இருக்குன்னா, நீங்க வந்து ஒரு யங் வைப்ரண்ட் பணத்தை எதிர்நோக்கிற ஒரு யங் வைப்ரண்ட் தாட் உங்களுக்குள்ள இருக்கு. சரி, எதிர்நோக்கிற முதல் 3 மாசத்தை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மாசங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துட்டு போறோம். அதாவது அதுக்கு அடுத்த 3 மாசம். ஸோ இங்க இருந்து 6 months time பீரியடுக்கு. சரிங்களா? இந்த கார்டை பார்த்துங்க.
இதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ் அப்படிங்கிறத சொல்லுவோம். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பென்டக்கிள்ஸ் கார்டு வருது. அது வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆழ்ந்து குறிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்ம முதலே எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பண்ணியிருந்தோம், பென்டக்கிள்ங்கிறது நிலம் சார்ந்ததோ மணி சார்ந்த விஷயங்களோ. இங்க ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அந்த அவரோட இது வந்து ஸ்கில் செட்டை வளர்த்துக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறத காட்டுது. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம ஸ்கில் செட் எல்லாம் பார்த்தாச்சு. நீங்க உங்களை எப்படி பார்த்துக்கிறீங்க, உங்க கண்ணோட்டத்துல நீங்க உங்களை என்னவா பர்சீவ் பண்றீங்க அப்படின்னு பாக்குறீங்கன்னா, இங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் இங்க வந்து கிங் ஆஃப் பென்டக்கல்ஸ், இங்கேயும் பென்டக்கல்ஸ் தான் வருது. இங்க நீங்க உங்களை பார்த்துக்கிற விதமே தன்னை ஒரு ராஜாவா நீங்க நினைச்சுக்கிறீங்க. இப்போ மத்தவங்களை உங்களை எப்படி பர்சீவ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த கார்டுல பார்க்க போறோம். Page of swords. இங்க பாருங்க, பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ். ஒரு இளம் ஆள், ஒரு சின்ன பையன். பேஜ் அப்படிங்கிறது ஒரு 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 20 25 வயசு 30 வயசுக்குள்ள இருக்கிற ஒரு ஆட்கள் ஒரே ஒரு கத்தியை வச்சிருக்காரு. இதுக்கு வந்து எதை குறிக்கும்னா அந்த டிசிஷன் மேக்கிங் உங்ககிட்ட குவிக்கா இருக்குங்கிறத மற்றவங்களும் பர்சீவ் பண்றாங்க. இப்ப நம்ம பார்க்க போறது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பயம். நீங்க எதை நோக்கி பயந்துருக்கீங்க, இல்ல எதை ஒரு எதிர்பார்ப்பா வச்சிருக்கீங்க, எதை நினைச்சு நீங்க பயப்படுறீங்கன்றதையும் பார்க்கலாம், எதை ஒரு ஹோப்பா நீங்க வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். The fool card. இது வந்து நம்ம டேரட் கார்டுலயே முதல் கார்டு. நம்ம இருக்கிற அந்த 78 கார்டுலயே முதல் கார்டு இதை தான் நம்ம சொல்லுவோம். இது எதை குறிக்குதுன்னா, இங்க பாருங்க, ஒரு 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 அன்பர் வானத்துல அப்படி நல்லா உயரமா அப்படி நல்லா பார்த்துக்கிட்டு எந்த விதமான பெரிய கவலையும் இல்லாம இப்படி இருக்கணுங்கிற அந்த ஹோப் உங்ககிட்ட இருக்கு. பெரிய பதட்டம்லாம் இல்லாம ஒரு கேஷுவலா ஒரு ரிலாக்ஸ்டு மோட்ல ஒரு ஒய்யாரமா ஒரு டிராவல் பண்றதோ ஒரு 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 விஷயங்களை எதிர்நோக்கி போறதோ இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுது. ஆனா இதுல இங்க உன்னிச்சு பாத்தீங்கன்னா ஒரு நாய் வந்து குலைக்கிற மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, ஒரு நாய் குலைக்கிற. சோ இது வந்து நீங்க ஒய்யாரமா இருக்கிற தப்பு இல்லை. அந்த நாய் குலைப்புங்கிறத எதை நோக்குது அப்படின்னா கொஞ்சம் ஆபத்தும் இருக்கு, அதை வந்து அதுல இருந்து நீங்க காப்பாத்திக்கணும் அப்படின்னா வானத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்து போதாது, கொஞ்சம் தரையும் பாருடா சாமி அப்படின்னு தான் சொல்லுது.
ஓகே.
ஒய்யாரமா போயிட்டு இருக்கீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பட் இன்னும் கொஞ்சம் கீழ் நோக்கியே உங்க பார்வை செலுத்த வேண்டும். அப்படி செலுத்துனீங்கன்னா வாழ்க்கை பயணம் இன்னும் கொஞ்சம் மேம்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறது இந்த கார்டு சொல்லும். சரிங்களா? சரி, அடுத்து சரி, இதெல்லாம் சரி சார், ஃபைனலா நம்மளுக்கு என்ன, ஃபைனலா நம்மளுக்கு எதை நோக்கி போறோம்? இதுதான் உங்களோட 10th card. சரிங்களா? இது ஒரு அற்புதமான கார்டு சார், ஸ்டார் கார்டு.
இங்க பார்த்துங்க, ஸ்டார் கார்டுங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா, இந்த பெரிய நட்சத்திரம் இங்க பாக்குறீங்க இல்லையா, இது வந்து வால் நட்சத்திரம் சொல்லுவோம்.
Okay.
அதாவது நீங்க விரும்பி வேண்டிக்கிட்டீங்கன்னா, ஒரு உங்களோட ஒரு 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 கோட்பாடு, ஒரு ஒரு வேண்டுதல் அப்படின்னு இருந்ததுன்னா, அதை மனமுருகி வேண்டிங்கன்னா நல்ல விஷயங்கள் உங்களை எதிர்நோக்கி இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லுது. இன்னொன்னு எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு ஆள் இருக்காரு, ஒரு கால் வந்து தண்ணியில இருக்கு, ஒரு கால் தரையில இருக்கு.
Okay. Okay.
உங்க டெசிஷன் மேக்கிங்ல சின்ன சின்ன தடுமாற்றம் இருக்கு அப்படிங்கிறதையும் அதை சொல்லுது. அதாவது ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரியான தன்மைகளும் இதுல இருக்கு அப்படிங்கிறத இதை சொல்லுது. அதே மாதிரி உங்களுக்கு எதை நீங்க வேண்டி விரும்புகிறீங்களோ, உங்க குலதெய்வத்தையோ உங்க இஷ்ட தெய்வத்தையோ வேண்டி விரும்பிக்கிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக பலிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுது. ஸோ மொத்தத்துல உங்களுக்கு வந்திருக்க அந்த எண் கார்டு ரொம்ப அற்புதமான கார்டு.
Okay.
சரிங்களா? சரி, சரிங்க சார்.
Okay.
இப்போ நம்ம இவ்வளோ கார்டை பார்த்துட்டோம். நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
ஆல்மோஸ்ட் கரெக்ட் தான் சார்.
சரி, ஆல்மோஸ்ட் கரெக்ட்னா எது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு
ஆல்மோஸ்ட் கரெக்ட் தான். டிசிஷன் மேக்கிங்
அந்த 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 வகையில உங்களுக்கு ரொம்பவே பொருத்தமா இருக்க மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பொருத்தமாக இருக்குது. அண்ட் மோர் அந்த மணி மைண்டட், ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ் எல்லாமே ஓகே தான்.
எல்லாமே உங்களுக்கு அந்த மேட்ச் ஆகும்.
ஓகே தான்.
சரி. ஸோ அன்பர்களே, நீங்கள் பார்த்தீங்க, இப்போ நம்ம வந்து சாருக்கு வந்து அவரோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு 10 விதமான கார்டை எடுத்தார். அவருக்கு இங்கே கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைடு. அவருக்கு அவர் ஃபேஸை பார்க்கும்போது எனக்கு நல்லபடியாக தெரியுது அவர் கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக.
ஸோ இது மாதிரி நீங்களும் வந்து உங்கள் டேரட் கார்ட்ஸை ட்ரை பண்ணுங்கள். All are welcome to try the tarot card reading. Thank you அன்பர்களே, மிக்க நன்றி.